Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லை டவுன் சுந்தரர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ உச்சிமாகாளி அம்பாள் மற்றும் ஸ்ரீ மாரியம்பாள் கோவில் எண்பத்தி இரண்டாவது கொடை விழாவை முன்னிட்டு பக்தர்கள் அலகு குத்தி பால் குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோடு இந்த கோவிலின் சிறப்பு குறித்து கோயில் நிர்வாகத்தினர் அருமையாக பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம். சுந்தரர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ உச்சிமாகாளி அம்பாள் மற்றும் ஸ்ரீ மாரி அம்பாள் திருக்கோவிலில் எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காலையில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் செய்து பால் குடம் நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. இதில் பக்தர்கள் அலகு குத்தி பால் குடம் எடுத்து நான்கு ரத வீதிகளில் வீதி வல வந்து கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்து மதிய கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புடிச்சுக்கோ, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் சப்பாத்தி நிக்காம கூட இன்னொரு ஆள் நின்னுக்கோ.
அம்பாள்கிட்ட வந்து வேண்டுன அவ்வளோ பேருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறா, எல்லா வளமும் நலமும் கொடுத்துருக்குறாங்க. டவுனுக்குள்ள ரெண்டு அம்பாள் இருக்கக்கூடிய ஒரே கோயில் எங்க தெரு கோயில் தான். சுந்தர தெருவில் வீத்திருக்கக்கூடிய அன்னை உச்சிமாளி அன்னை மாரியம்பாள் திருக்கோவில் தான். இன்னைக்கு வந்து எங்களுடைய கோயிலில் கூட ஒன்னாம் செவ்வாய் கால் நட்டி மூணாம் செவ்வாய் குடம் கொடுப்போம். பங்குனி மாதத்துல ஒன்னாம் செவ்வாய் கால் நட்டி மூணாம் செவ்வாய் குடம் கொடுப்போம். அதுலயும் பாத்தீங்கன்னா எங்களுடைய கோயிலில் சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் குடம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல வந்திருக்காங்க. இதோட எல்லாமே எங்க கோயிலில் வந்து வருட வருடம் எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். தீர்த்தம் வந்து ஜங்ஷன்ல கைலாசபுரத்துலேருந்து எடுத்துட்டு வருவோம். வந்து நான்கு ரத வீதி அம்பாள் முன்னால் வச்சுட்டு நான்கு ரத வீதி வீதி உலா வந்து இரவு வந்து தீச்சட்டி காளி வேஷத்தோட வீதி உலா வருவோம். மறுநாள் புதன்கிழமை அம்பாள் வந்து சிம்ம வாகனத்துல வீதி உலா வருவாங்க. அதான் எங்களோட எல்லா பக்தர்களும் எல்லாரும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
டவுனுக்குள்ளே வந்து ரெண்டு அம்பாள் வச்சுள்ள ஒரே கோயில் நம்ம கோயில் தான். நல்லா சீரும் சிறப்பு உச்சிமாரியம்மன் மாரியம்மன் திருக்கோயில். எந்த ஒரு இது இல்லாமல் சீரும் சிறப்பாக நடக்கும். அம்பாளை கும்பிட்டா யாருமே வந்து கைவிட்டதே கிடையாது. நல்ல சீர் நிரந்தரம் நடக்கும். நல்லா சீரும் சிறப்பாக நடந்துட்டு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் நல்லா தான் இருக்கும்.
டவுன்ல சிறப்பே வந்து உச்சிமானி மாரியம்மன் தான். சுந்தரத்துல சிறப்பு ரெண்டு அம்பாள் ஒரே இடத்துல ஒரே இதுல இருக்கு, அக்காவும் தங்கச்சி.